சம்போ மகா தேவா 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 தேவா.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவ சந்திரகலாதரா சர்வஜீவாலயா.
சர்வ சிவா
சந்திரகலாதரா சர்வஜீபாலயா அன்பாகவே உன் பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா. தேவா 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 தேவா. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். படைத்தல், காத்தல், அழி.
அழித்தல் என்ற முத்தொழிலுக்கு முதல்வனாகிய சிவபெருமான் எனது தந்தை. சூரபதுமன் தாராசூரன் அரக்கன் மூ உலகையும் ஆளும் பொருள் செய்தனர். அதை கேட்ட எனது தந்தை நெற்றிக்கண் திறக்க நெற்றிக்கல் இருந்து ஆறு தீப்பொறிகள் தோன்றி சரவண பொய்கை நிமிடமில்ல ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக தவள அதை கண்ட கார்த்திகை பெண்கள் ஆறு குழந்தைகளையும் எடுத்து அமுதூட்டி சீராட்டி வளர்த்து வர அதை கண்ட எனது தாய் உமையவள் ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக கட்டி அணைக்க ஆறு முகமும் ஒரு உருவமாக காட்சியளித்ததால் ஆறுமுகன் என்றும் சரவண பொய்கையிலே தவழ்ந்ததால் சரவணன் என்றும் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும் பெயர் பெற்று எனது தாய் கொடுத்த சக்தி வேலனை ஞானவேலனை வெற்றி வேலனை கொண்டு சூரபதுமனை சம்ஹாரம் செய்து திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானை மணமுடித்து வருகின்ற பக்தர்களுக்கு பக்தி அளித்துக் கொண்டிருக்கின்றேன். யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதைப் போல் நாரதர் வெகு தூரத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பாக திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைப்பேன், அதை ஆசையின் நீயை ஏற்றி வைப்பேன்.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிறது பாடி வந்தேன்,
என் மனம் உருகிறது பாடி வந்தேன்,
என் மனம் உருகிறது பாடி வந்தேன், ஒரு ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பா வைகுண்டா, வைப்பா கோவிந்தா.
உரைப்பது கீதை என்னும் தத்துவமே. உரைப்பது கீதை என்னும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா, வெங்கடேசா. நன்றி நன்றி நன்றி. அதோ நாரதர் வந்து கொண்டிருக்கிறார். அவரின் வருகையை எதிர்பார்க்கலாம்.
கனலில் கருவாகி கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தனூர் எந்த ஊர்? கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையோ. குன்றங்களில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ. குன்றங்களில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ. தொண்டர் பல பேரும் கொஞ்சம் தமிழ் பாடல் கண்ட சுகம் அல்லவோ. அழகன் குமரன் அல்லாவினன் குடிதன்னில் கிழவன் பெயர் கொண்டதே.
பெயர் கொண்டதே.
பழகும் தமிழ் பாட்டி அவ்வை மூதாட்டி பழம் நீ எனச் சொன்னதால், ஞான பழம் நீ எனச் சொன்னதால், கனலில் கருவாகி புனலில் உருவார் கந்தனூர் எந்த ஊர்? கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையோ, வாழும் மனிதர்களின் சிந்தையோ. கல்தோன்றி மண்தோடா களத்திற்கு முன்தோன்றி மூத்த குடி பிறந்து தமிழினத்தை எல்லாம் வாழ வைக்கும் முருகனுக்கு நாரதரின் அன்பு வணக்கங்கள். முருகா
வருக நாரதர் வருக. கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை என்பார்கள். தங்கள் பாதம் பட்டதால் எல்லாம் நன்மையாக நடக்கட்டும். இந்த கந்தனை தேடி நாடி ஓடி வந்த தங்களுக்கு நானும் வரவேற்பு கொடுக்க என்பதற்காக இனிநானே சுகம் ஞானே இசை மேதையே இசை மேதையே இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனது உயர்வான தவயோகியே,
எனது உயர்வான தமிழே,
எனது உயர்வான தவயோகியே, இனிதான இனிதான சுரம் ஞான இசை மேதையே. மனிதாபிமானத்தை
நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மனித விமானத்தை கனிவான போகத்தை
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வர வேண்டும் மகரிஷியே.
மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே. அருள் மாலையிடம் சுடர் மானிடரை அனைவருக்கும் அளித்தவரே, அகங்காரனின் புறம் கொள்கையை அகற்றிட வந்தவரே. எங்கெல்லாம் சென்றே நாரதரே, நாரதரே, எங்கெல்லாம் சென்றே நேராக ஏது கண்டீர், எங்கெல்லாம் சென்றே நேராக ஏது கண்டீர், நிகழ்ந்தது எனக்கு இங்கு எடுத்துரைப்பீர். இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே.
துக்கணாங்கரையைச் சேர்ந்த நாகநாதன் ஐயா அவர்கள் இங்கு முருகனாக தோன்றி நின்று கொண்டிருக்கும் அருமைக்குரிய அண்ணா மதுரையைச் சேர்ந்த சமயக்கருப்பு அண்ணார் அவர்களுக்கு ரூபாய் ஐநூறு ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள்.
மரியாதைக்குரிய அன்பு ஐயா நாகநாதன் ஐயா அவர்கள் எனக்கு ஐநூறு ரூபாய் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். அன்னார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
முருகா, வறுமையிலே வேள்விமலை சாரலே அற்புதமான ஒரு கனி ஒன்றை கண்டேன்.
நாரதரே, கனியா?
ஆமாம்,
கனியை கண்டுவிட்டாலே தங்களுக்கு என்னுடைய ஞாபகம் வந்து விடுகிறதா, இல்லை என்ன நினைத்தவுடன் கனியை காண்கிறீர்களா என்பதை?
கனிப்பிரியன் கந்தன் தானே, அதனால்தான் தங்களை கண்டவுடன் கனியை கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன்.
சரி, முன்பு ஒரு கனியை கொண்டு வந்த கனியால் கிடைத்தது
கொண்டு வந்தேன். பழனி என்ற ஸ்தாபனம்
பழனி என்ற படைவீடு எனக்கு கிடைத்தது. அதனால் பெருமை சேர்ந்தது. ஆனால் இப்பொழுது கண்டு வந்த கனியால் என்ன கிடைக்கும்?
மேற்கொண்டு ஒரு வீடு சின்ன வீடு சேர்க்க வேண்டியிருக்கிறது.
அப்படியா?
ஆமா,
அப்ப கனிக்கு பெருமை சிறப்புகள் அனைத்தும் இருக்கிறதா?
சுருக்கமான முறையிலே மகனுக்கு தேங்கதலி வங்கனுக்கு மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே.
எடுத்து கூறுங்கள்.
மகனுக்கு தேங்கதலி உங்கனுக்கு மேலிருக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே.
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீரையா முருகையா கொள்வீரே.
மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கும் மேல் இனிக்கக்கூடிய கனியின் சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கண்ட கனிதனுக்கே புற்ற சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
மார்க்கத்தில் கண்ட
சுமை தரும் கனியே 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 நோக்கும் பொழுதே பொழுதே நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
சுவைத்தால் நாவிற்கு சுவை தருவது கனி. ஆனால் பார்த்தவுடன் ஐம்புலன்களுக்கும் சுவை தரும் என்று சொல்கிறீர்களே, அப்பேற்பட்ட கனியை பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி,
பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி
பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பசித்திடாதோ சொல்வீர் முனியே, பசித்திடாதோ சொல்வீர் சொல்வீர் சொல்வீர்.
பட்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால் அச்சமுடனே செல்வி.
பச்சைகள் கண்டால் பறந்து போடக்கூடிய கனியா?
பறந்தோடும்
அப்படி என்றால் பழுதுபட்ட கனியா அல்லது விஷக்கனியா?
எல்லாம் நினைக்காதே.
சரி,
பறவைகள் விரும்பி சாப்பிடுறது பழத்தத்தை பறவையே பயந்து ஓடணும். அந்த அளவுக்கு கனியா பார்த்துட்டு வந்துட்டார் மாப்பிள்ளை நினைக்காதீங்க. பார்த்தது கனி அல்ல முருகன்.
பிறகு
பெண் பார்த்து வந்தேன்.
யார் அவன்?
அதிலே இரண்டு பெண்களுக்கு வாக்களித்தீர்கள்.
ஆமாம், சுந்தரவல்லி.
அமிர்தவல்லி, அமிர்தவல்லியை திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானை என்ற திருநாமத்தோடு திருமணம் செய்து விட்டீர்கள்.
ஆமாம்,
இளையவன் வள்ளி காத்துக் கொண்டிருக்கிறார்.
சரி.
அன்னவளை மனமுறியும் நேர காலம் வந்துவிட்டது.
அப்ப இப்பொழுது செல்லவா?
வேடுவனாக மாறி சென்று வேட்டைக்கு மான் போட்ட ஒரு குட்டியை தேடிச் செல்வோல் சென்று எட்டு வகை திருமணத்திலே கனிமணம் புரிந்து சூரியன் அஸ்தமிப்பதற்குள் மறைவதற்குள் பிரம்ம முகூர்த்தத்திலே வள்ளி தேவசேனை சமேத சுப்பிரமணியனாக காட்சி தர வேண்டும் முருகா.
அப்படி நாரதரே, இந்த கருமாரிமான உருமாறி சென்று அஞ்ஞானமான இருளை போக்கி மெஞ்ஞான வழிகாட்டி திருமண கோலத்தோடு காட்சி தருகிறேன். தாங்கள் திருமணத்திற்கு அவசியம் வர வேண்டும்.
நான் வராமலா திருமணம் நடந்து விடுமா?
வருவீர்கள். வரும்பொழுது என்ன கொண்டு வருவீர்கள்?
இரண்டு பூமாலை பாமாலையோடு காத்திருப்பேன்.
இரண்டு பூமாலையோடு வரும் தங்களுக்கு புகழ்மாலை சுட்டி வரவேற்க நான் காத்துக் கொண்டிருப்பேன்.
எங்க முருகனாக நடிக்கும் அருமையனார் சமயக்கருப்பு அவர்களுக்கு
முருகனாக நடிக்கும் தம்பி அவர்களுக்கு சவுதியார் சார்பாகவும் கிராமத்து சார்பாகவும் இந்த பொன்னாடையை பொருத்தப்படுகிறது.
பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கும் நாடகத்தை கண்டுகளித்திருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நல்லவர்க்கெல்லாம் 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 சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ஒன்று மனசாட்சி, அது தெய்வத்தின் சாட்சியம்மா, அது தெய்வத்தின் சாட்சியம்மா.
நதி வெள்ளம் சாய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இன்றி வேறு யாரம்மா?
இது என்று வேறு யாரம்மா?
பறவைகளே பதில் சொல்லுங்கள், பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் பொழுது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது கொஞ்சம் தூது செல்லுங்கள். நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
அவனில் என்று ஆறுதல் இல்லை.
மனிதனம்மா மயங்குகின்றே,
மனிதனம்மா மயங்குகிறேன்.
தவறுக்கு தெரிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறு என் வானும் மண்ணில் வீழ்வதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் உண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தான் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா. உம்.